சங்கத்தமிழ் பேரவையினுடைய ஏற்பாட்டில் ஆதன் குணா அவர்கள் எழுதிய நான்கு விரல்களுக்குள் பேனாவின் யுத்தம் என்கிற இந்த கவிதை நூல் வெளியீட்டு விழாவிலே எங்கள் தேச விடுதலைக்காய் இந்த மண்ணில் விதைந்துறங்கும் புதல்வர்களை ஒரு கணம் மனதிலே நினைத்து இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கும், மன்னிக்கவும், இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஸ்ரீநேசன் ஐயா அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்களே, விரிவுரையாளர்களே, பீடாதிபதி அவர்களே, பதில் பீடாதிபதி அவர்களே, பாடசாலை அதிபர்களே, இலக்கிய நண்பர்களே, அன்புக்குரிய உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீன்பாடும் தேன் நாடு என்று ஈழத்தமிழர்களாலும் உலகத் தமிழர்களாலும் அறியப்பட்ட இந்த மட்டக்களப்பு மண்ணிலே இப்படியான ஒரு இளைஞனினுடைய இலக்கிய பயணத்தினுடைய தொடக்க நூலாக முதலடியாக அமைகின்ற இந்த கவிதை வெளியீட்டிலே கலந்து கொள்வதையிட்டு நான் மகிழ்வடைகின்றேன். இந்த மட்டக்களப்பு என்கிற சொல் அல்லது ஊரின் பெயர் அல்லது மாவட்டத்தின் பெயர் எனக்கு எப்படியாக அறிமுகமாகியது என்று இந்த மாவட்டத்துக்கு இன்று அதிகாலை வந்ததிலே இருந்து நான் யோசித்துக் கொண்டே இருக்கிறேன். ஒரு பதிமூன்று பதினான்கு வயதாக இருக்க வேண்டும். அப்போது வடக்கில் மிக கடுமையான போர் நடந்த ஒரு காலப்பகுதி. இந்த மட்டக்களப்பு மண்ணிலே இருந்து உங்களுடைய அண்ணன்கள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய பிள்ளைகள் அங்கே எங்களுடைய நிலத்துக்காக, எங்களுடைய நகரத்துக்காக போரிட்ட காலத்திலே எங்கள் வீடுகளுக்கு வந்து என்னுடைய என்னுடைய அம்மாவிடம், அம்மா நான் மட்டக்களப்பு என்று சொல்லி வந்த அந்த போராளிகளை, அந்த பெண் போராளிகளை நான் நினைத்து பார்க்கிறேன். நாங்கள் ஒரு தேசமாக, நாங்கள் ஒரு இனமாக முன்னெடுத்த எங்களுடைய விடுதலை போராட்டத்திலே மிக வலிமையான போராளிகளாக மட்டக்களப்பு போராளிகள் விளங்கி இருந்தார்கள். அத்தகைய பெருமை மிகு மண்ணிலே நான் வந்து பேசுவதையிட்டு, இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஈழ விடுதலை போராட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டம் ஒரு வலிமையான மாவட்டமாக இருப்பதற்கு என்ன காரணமாக இருக்கிறது என்று பார்த்தால், வரலாறு முழுவதும் பேரினவாதிகளால், ஒடுக்குமுறையாளர்களால் இந்த மாவட்டம் மிக கடுமையான பாதிப்பை எதிர்கொண்டது. அதே போல கிழக்கு மாகாணம் மிக கடுமையான பாதிப்பை எதிர்கொண்டது. இலங்கையிலே முதன் முதலிலே தமிழர்கள் தனிநாடு பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு வடுவாக அமைந்த கல்லோயா படுகொலை நடைபெற்ற மாகாணம் மண் இந்த மண். அதே போல வரலாறு முழுவதும் பல படுகொலைகள் இங்கே நிகழ்ந்திருக்கின்றது. எண்பதுகளை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஏழிலே ஒரு முறை கொக்கட்டிச்சோலை படுகொலை நிகழ்த்தப்படுகிறது. அதிலே நூற்றி எண்பத்தி ஆறு ஆறு தமிழர்கள் கொல்லப்படுகிறார்கள். அதுக்கு முன்பதாக எண்பத்தி ஓராம் ஆண்டிலே ஒரு படுகொலை நிகழ, மன்னிக்கவும், தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஒரு படுகொலை நிகழ்த்தப்படுகிறது. அதில் நூற்றி ஐம்பது தமிழர்கள் கொல்லப்படுகிறார்கள். வந்தாறுமூலை படுகொலையிலே நூற்றி ஐம்பத்தெட்டு தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த திட்டமிட்ட ரீதியில் நடைபெற்ற நிறைய படுகொலைகள் கிழக்கு மாகாணத்தில் தான் அதிகம் நடந்தது. கிழக்கு மாகாணத்தினுடைய மண்ணை சூறையாடுவதற்கு, மட்டக்களப்பு மண்ணை சூறையாடுவதற்காக இந்த படுகொலைகள் நடைபெற்றன. அதன் அடிப்படையில் தான் எங்களுடைய மண்ணிலே ஒரு தேச விடுதலை போராட்டம், ஒரு தனிநாடு கோரிய போராட்டம் உருவாகியது. எங்களுடைய விடுதலை போராட்டத்தில் எவ்வாறு இந்த மண் மிக முக்கியத்துவமாக தன்னுடைய தடத்தை பதித்திருக்கிறதோ, அதே போல தமிழ் இலக்கியத்திலும் விடுதலை இலக்கியத்திலும் மட்டக்களப்புக்கு ஒரு தனியான இடம் இருக்கிறது. எனக்கு முன்பதாக இந்த நயப்புரையினை வழங்கிய லங்கேஸ்வரன் அண்ணா அவர்களை பார்த்து நான் நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளரிடம் கூறியிருந்தேன். அவரை பார்க்க யாராவது ஒரு படைப்பாளியினுடைய சாயல் தெரிகிறதா என்று சொல்லி கேட்டேன். அவர் இந்த மண்ணினுடைய படைப்பாளி, எங்களுடைய உணர்ச்சி கவிஞர் உணர்ச்சி கவிஞன் காசியானந்தன் அவர்களுடைய முகச்சாயலை நான் அவருடைய முகத்திலே பார்த்தேன். ஈழ விடுதலை போராட்ட களத்திலே புரட்சி பாடல்களாலும் கவிதைகளாலும் தனக்கான ஒரு தனியான இடத்தை பதிவு செய்தவர் கவிஞர் காசியானந்தன். அவர் எங்களுடைய மண்ணிலே முகிழ்ந்தெழக்கூடிய அந்த விடுதலை போராட்டத்தை, அந்த போராட்டம் தோன்றுவதற்கு முன்பே தன்னுடைய கவிதைகளால் தீர்க்க தரிசனமாக எடுத்து பேசிய ஒரு கவிஞர். அந்த வகையிலே அந்த கவிஞனை தந்த மண் இந்த மட்டக்களப்பு மண். அதே போல எண்பதுகளுக்கு பின்னரும் இந்த மண்ணிலே பல படைப்பாளிகள், மிக காத்திரமான படைப்பாளிகள் உருவாகி இருக்கிறார்கள். அது சோலைக்கிளியாக இருக்கலாம், உமாவரதரா உமாவரதராயனாக இருக்கலாம், கௌரிபாலனாக இருக்கலாம், மண்டூர் அசோகா அசோகா அவர்களாக இருக்கலாம். அதே போல இன்று இன்று அல்லது தொண்ணூறுகளிலே இருந்து எழுத வந்த மலர்ச்செல்வனாக இருக்கலாம். மிக ஆழமான கவிஞர்களை, மிக கனதியான எழுத்தாளர்களை மட்டக்களப்பு மண் தந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஒரு புதிய வரவாக, ஒரு புதிய முளையாக நான் தம்பி ஆதன் குணா அவர்களினுடைய வருகையை பார்க்கிறேன். இந்த நிகழ்விலே அமர்ந்திருக்கின்ற பொழுது அவருடைய அதிபரோடு நான் பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது அவருடைய தனிப்பட்ட கதையை எனக்கு அதிபர் சொல்லிய போது உண்மையிலே வந்து மிகவும் ஒரு ஒரு கவலை அடைந்தாலும் கூட நான் அவரை ஒரு மிக நம்பிக்கை மிகு ஒரு நட்சத்திரமாக, ஒரு கதாநாயகனாக பார்க்கிறேன். இந்த வாழ்வினுடைய கொடுமைகளிலே இருந்து, சமூக துயர்களிலே இருந்து உதைத்தெழுந்து முன்னகர்ந்தவராக அவர் இருக்கின்றார். இன்றைக்கு இந்த அரங்கிலே இவ்வளவு பேர் கூடியிருக்கிறோம் என்றால் அவருடைய எழுத்து முயற்சிக்கும் அவருடைய வாழ்வு மீதான தாகத்துக்குமாகத்தான் இருக்கு நாங்கள் அனைவரும் கூடியிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அவர் தொடர்ந்து தன்னுடைய கவிதைகளை எழுத வேண்டும். கவிதைகளுக்கு அப்பால் பல்வேறு இலக்கிய வடிவங்களையும் முயற்சி செய்ய வேண்டும். ஈழத்தினுடைய இலக்கிய பாரம்பரியத்திலே தன்னை ஒரு தனித்துவமான படைப்பாளியாக அவர் நிறுவிக்கொள்ள வேண்டும். இந்த கவிதை தொகுப்பை நான் இந்த கவிதை தொகுப்பை நான் நேற்றைய தினம் படித்து கொண்டு வந்தேன். அதாவது பேருந்திலே வருகின்ற பொழுது படித்து கொண்டு வந்தேன். பல கவிதைகள் பல கவிதைகள் மிக ஆழமான கவிதைகளாக இருக்கின்றன. சின்ன சின்ன கவிதைகளாக இருந்தாலும் இந்த கவிதைகளுக்குள்ளே ஒரு நெருப்பு இருப்பதை நான் பார்த்தேன். வார்த்தைகளிலே ஒரு நேர்த்தி இருப்பதை நான் பார்த்தேன். மிக கனதியான கவிதைகளாக, ஒரு வடிவ செழுமை கொண்ட கவிதைகளாக இந்த கவிதைகள் இருக்கின்றன. இந்த கவிதைகளிலே ஒரு கவிதை இருக்கிறது, வரலாற்றில் ஒருவன் என்கிற ஒரு கவிதை. நாங்கள் எல்லோரும் இறைவனாக நினைக்கின்ற, எங்கள் எல்லோருக்கும் மந்திர சொல்லாக இருக்கின்ற, எங்கள் எல்லோருக்கும் காவலாக இருக்கின்ற எங்களுடைய மேதகுவை பற்றி ஒரு கவிதையும் இந்த தொகுப்பிலே இருக்கிறது. எனக்கு மிக பிடித்த ஒரு கவிதையாக இருந்தது. அதே போல ஒரு அலை என்ற ஒரு கவிதையும் இந்த தொகுப்பிலே அவர் எழுதியிருந்தார். நான் பார்த்தேன். உண்மையிலே மிக நேர்த்தியாக இருக்கிறது. இன்னும் அவர் வாசிக்கின்ற பொழுது, இன்னும் அதிகமாக எழுதி பயிற்சி செய்கின்ற பொழுது அவர் ஒரு தனித்துவமான கவிஞனாக இந்த மாவட்டத்திலே ஈழ மண்ணிலே அவர் மிளிர்வதற்கான ஏதுக்களையும் வாய்ப்புகளையும் இந்த தொகுதி கொண்டிருக்கிறது.
இத்தகைய ஒரு தொகுதியை வெளியீடு செய்தமைக்காக இந்த சங்க இலக்கிய பேரவைக்கு, நான் சங்க தமிழ் பேரவைக்கு என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தொடர்ந்து தன்னுடைய கவிதை முயற்சிகளை மிக தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும் என்பதை தம்பி ஆதன் குணா அவர்களிடம் வலியுறுத்தி இந்த சந்தர்ப்பத்திற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன்.